விஷ்ணு ஜோனில பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுறேன். இன்றைய பேர்ல என்ன பார்க்க போறோம்னா கல்வி ஸ்தானத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது நம்ம ஜாதகத்துல லக்னத்துக்கு நாலாம் வீடு வந்து கல்வி ஸ்தானம்னு பேர். அந்த நாலாம் அதிபதி நல்லா இருந்தாவே ஒரு உயர்கல்வி அப்படிங்கிறது ஈஸியா கிடைச்சிரும். ஜாதகத்துல குரு நல்ல பலமான ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா, ஒரு நட்பு வீட்டுல இருந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா கல்வி நல்லா கிடைச்சிரும். குரு நல்ல பலமா ஆட்சி உச்சம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கல்வி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்வியில பெரிய மிகுந்த மேன்மையா தான் இருப்பாங்க. ஒரு சக்சஸா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சாதனையாளரை தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இப்ப நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி வந்து கூடாது, அஸ்தமாகக்கூடாது. அப்படி இருந்தா கல்வி வந்து பாத்தீங்கன்னா இடையிலேயே நிக்கிற சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதே மாதிரி நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு, லக்னத்துக்கு ஆறாம் ஸ்தானம், எட்டாம் ஸ்தானம், பன்னெண்டாம் ஸ்தானம் அப்படின்னு மறையிறதும் அவங்களுக்கு வந்து கல்வியில மிகுந்த போராட்டம். ஒரு இடம் இருந்து படிக்க முடியாது, வெளியூர்ல சென்று படிக்கிறதோ இல்லைன்னா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, உறவுக்கார படிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இடையில தடங்கள் வந்து கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஆனா குரு நல்லா இருந்துச்சுன்னாவோ நாலாம் அதிபதி நாலாம் இருக்கிற வந்து முடிச்சிருவாங்க. நாலாம் வீடு நாலாம் அதிபதி நட்சத்திரம் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறை நட்சத்திர அதிபதி நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தினுடைய அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் இதே போராட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரும். அப்ப நாலாம் வீடு பலமா இருக்கணும், குருவும் பலமா இருந்துச்சுன்னா அவங்க பெரிய சாதனையாளராக தான் வந்து இருப்பாங்க. நினைச்ச கல்வி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நாலாம் வீட்டுல ஒரு கிரகம் நிக்கிற கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து மிகுந்த தடங்களை பண்ணக்கூடியது. கல்வியை நிறுத்த நிறுத்துறதுக்கு அளவுக்கே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிடும். அது விருச்சகத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த ஒரு போராட்டத்தை பண்ணக்கூடியதா இருக்கும். அவங்களால தொடர முடியாது, கல்வி பாதியிலேயே நிறுத்துற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்துடும். அதாவது விருச்சகம் லக்னத்துக்கு நாலாம் வீடு விருச்சகமா இருந்து அங்க ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா அவங்க கல்வியை பாதியிலேயே விடுற மாதிரி தான் இருக்கு. அவங்க எதுலையுமே ஒரு அரைக்குறை இருந்துகிட்டே தான் இருக்கு. பாதி பாதியா தான் முடிப்பாங்க, எதையுமே முழுமையா முடிக்க முடியாது. அதே போல நாலாம் அதிபதி நல்ல பலமா இருந்துட்டாருன்னா, ஆட்சி உச்சம் பெற்றிருந்துச்சுன்னா அவங்க ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நாலுல வந்து பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டு அதிபதி நல்ல ஸ்தானத்துல இருந்து குருவும் நல்லா இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் நல்ல பலமா இருக்கோ அது சார்ந்த கல்விகள் வந்து படிக்கிற மாதிரி செய்யணும். நாலாம் வீடு நல்லா இருந்தாவே போதும். நாலாம் வீடு திரிகோணங்கள்லையும் நாலாம் அதிபதி லக்னத்துக்கு அதாவது ஒன்னு ஐந்து ஒன்பது கேந்திரங்கள், ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற கேந்திரங்கள், பணபரஸ்தானம் ரெண்டு பதினொன்னுங்கிற பணபரஸ்தானம், இந்த மாதிரி இருந்து குரு நல்லா இருந்தாவே அவங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்கோ அது சார்ந்த கல்விகள் அவங்க எடுத்து படிச்சுட்டு அதுக்குண்டான வேலையில போயிட்டே இருப்பாங்க. நாலாம் வீடு பலவீனமானா தான் எத்தனை போராட்டமே. அப்ப நாலாம் வீடு நல்லா இருக்கணும், நாலாம் வீட்டுல நிக்கிற கிரகங்களும் நல்லா இருக்கணும். நாலாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் தோஷம் பண்றது. சனீஸ்வரன் நாலாம் வீட்டுல பலமா இருந்தாருன்னா தொழில் கல்வி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க மெக்கானிசம் மாதிரி எல்லாம் தொழில்கள் அமைச்சிரும். அவங்களுக்கு அக்ரிகல்ச்சரும் அமையும். அதே போல அந்த மெடிக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா அனிமல்ஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ற அந்த மாதிரி கூட மருத்துவம் கூட அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிரும். நாலுல சனீஸ்வரன் நல்ல பலமா இருந்தாருன்னா. அதே மாதிரி நாலுல சூரியன் பலமா இருந்து, இல்ல நாலாம் அதிபதி நல்லா இருந்து சூரியன் ஜாதகத்துல ஏதோ ஒரு சூழ்நிலை நல்லா இருந்துச்சுன்னா ஆட்சி உச்சம் பெற்றிருக்குது, அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது, அதே போல மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் அவங்களுக்கு ஈஸியா அது சம்மந்தப்பட்ட கல்விகள்ல படிச்சா அது சார்ந்த வேலைகள் போயிடுவாங்க. அதே மாதிரி சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னா உணவு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பயணங்கள், ஒரு ஏர் ஒரு ஏர்ஃபோர்ஸு, அதே மாதிரி கப்பல் துறைமுகம் சம்மந்தப்பட்ட வேலைகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி மனோதத்துவம், மெடிக்கல்ல மனோதத்துவம் சம்ம சார்ந்தது, இதெல்லாம் வந்து மருந்து கம்பெனி சார்ந்தது, மருந்து தயாரிக்கிற சார்ந்த விஷயங்கள், அந்த நர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வர்றது, அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கல்விகள்ல வந்து அமைச்சுக்கும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் பலம் பலமா இருந்தோ இல்லை ஜாதகத்துல பலமா இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், சிவில் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி லைன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிக்கும். அதே மாதிரி புதன் சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, புதன் கணக்கு வழக்குகள் சம்மந்தப்பட்டது கிடைச்சிக்கும். அதே அக்ரிகல்ச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து இருந்துச்சுன்னா இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, கலைகள் சம்மந்தப்பட்டது, டிசைனிங், ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்டதோ அந்த மாதிரி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கு தகுந்த மாதிரியும் அந்த கல்வியை வந்து கொண்டு போயிரு, அது சார்ந்த வேலைகளையும் வந்து கொடுத்துரும். அதுக்கு நம்ம ஜாதகத்துல கிரக நிலைகள் நல்லா இருக்கணும், நாலாம் வீடு நல்லா இருக்கணும், நாலாம் அதிபதி ஆறு எட்டுல பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா சிக்கல் தான். நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த அதிபதி அஸ்தமனம் நீச்சமானாலும் கல்வியில மிகுந்த போராட்டத்தை தரக்கூடியதா இருக்கும். ஆனால் நாலாம் வீடா இருந்தாலும் குருவும் இதுல இருக்கு. ஏன்னா குருவும் நல்லா இருக்கணும். நம்ம ஜாதகங்கள்ல பன்னெண்டு கட்டத்துல எந்த கிரகம் பலமா இருக்கோ அது சார்ந்த கல்வியும் வந்து பாத்தீங்கன்னா படிக்கிற சூழ்நிலையும் அது செய்யும். நாலாம் வீடு நல்லா இருந்தா, குருவும் நல்லா இருந்தா ஒரு சாதனையாளராக தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. ஏன்னா அறிவு சார்ந்த விஷயம்ங்கிறது குரு தான். அப்ப குரு நல்லா இருந்தாவே அவங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது நல்ல முன்னிலையில தான் எப்பவுமே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இந்த பதிவு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.